தமிழா, உன்னிடம் என்ன இருக்கிறது? நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் தஞ்சையை தலைநகராக கொண்டு சோழர்கள் ஆண்டார்கள். அந்த தஞ்சையில் ஓர் அரண்மனை இருக்கிறது. ஆனால் அது சோழர் அரண்மனை இல்லை. மேலும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் மதுரையை தலைநகராக கொண்டு பாண்டியர்கள் ஆண்டார்கள். அந்த மதுரையில் ஒரு மகால் இருக்கிறது. ஆனால் அது பாண்டியர் மகால் இல்லை. மேலும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் vanji யை தலைநகராக கொண்டு சேரர்கள் ஆண்டார்கள். ஆனால் அந்த vanji மாநகர் பெயரில் இன்று ஒரு சிற்றூர் கூட தமிழ்நாட்டில் இல்லை. உலகின் பேராசான் தொல்காப்பியர் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் இல்லை. உலகின் மாவீரன் ராஜேந்திர சோழனுக்கு ஒரு நினைவிடம் இல்லை. கடலில் மூழ்கிய உன் தாய் நிலமான குமரி நிலத்தை பற்றி ஓர் ஆய்வு இல்லை. இதையெல்லாம் நினைத்து பார்க்க தமிழனான உனக்கு நேரமில்லை. இதையெல்லாம் கேள்வி கேட்க தமிழனான உனக்கு உரிமை இல்லை. இதையெல்லாம் மாற்றியமைக்க தமிழனான உனக்கு அதிகாரம் இல்லை. அந்த அதிகாரம் இருப்பது வந்தேறி திராவிடத்திடம். அதை மீட்க போராடுவது தமிழ் தேசியம்.
அறிவாயுதம் எடடா, கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா. தமிழ் தாயினை அழைத்து அரியாசனம் அமர்த்து, தமிழ் தாயினை அழைத்து அரியாசனம் அமர்த்து, உயர்மொழி பேசிடும் தமிழா. அறிவாயுதம் எடடா, கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா.